இந்த உலகத்தில் பெரிய சாதனைகளை செய்துவிட்டு எரிகிற நரகாக்கினைக்கு போனால் அதனால் பலன் என்ன? நம் ஆத்துமாவை காப்பாற்றிக் கொண்டு நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களே ஞானி. எல்லா விதமான பரிசுத்தமான காரியங்களுக்கும் பின்பாக ஒரு ஞானமான ஒரு காரியம் இருக்கும். அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டால் நாம் அந்த பரிசுத்தத்தை பெற்று விடலாம். நம்மால் அதை பெற முடியும். அப்படி இருக்க பாவமான காரியங்களுக்கு பின்பாக ஒரு மதியீனமான ஒரு அஹ் விஷயம் இருக்கும். நாம் எதை நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் நம் வாழ்க்கை முறையில் கவனிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து சொல்லியிருக்கிறார். இது பொதுவாக இப்படிப்பட்ட ஒரு காரியம் இருப்பது பலர் கவனிப்பதில்லை வேதத்தை வாசித்தாலும். இந்த வேத பகுதியை நாம் தியானிக்கும் போது நம் வாழ்க்கையில் பற்றாக்குறைகள், கஷ்டங்கள் ஏன் வருகிறது என்பதை குறித்து இந்த அதிகாரத்தில் மிக மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்றால், நம் வாழ்க்கையில் நாம் எதை முதலிடமாக வைத்திருக்கிறோம் என்பதை குறித்து கர்த்தர் பேசியிருக்கிறார். நம் வாழ்க்கையில் நாம் முதலிடமாக எதை வைத்திருக்கிறோம், அதை பொறுத்துதான் நம் வாழ்க்கை இருக்கிறது. நாம் எப்பொழுதும் கர்த்தரை முதலிடமாக, ஒவ்வொரு மனிதனும் கர்த்தரை முதலிடமாக கொண்டால் அந்த மனிதனுக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்? ஒவ்வொரு மனிதனும் கர்த்தரை தவிர வேறு விஷயங்களுக்கு நாம் முதலிடத்தை கொடுத்தால் அப்படி ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கும்? அப்படி செய்கிறவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்து மிக தெளிவாக கர்த்தர் சொல்லியிருக்கிறார். சரி, இதை குறித்து சற்று ஆராய்ந்து பார்ப்போம். நம் வாழ்க்கையில் ஒரு உதாரணத்திற்கு முதலில் தெ ஒரு உதாரணத்திற்கு ஒரு ஒரு நாள் எழு காலையில் எழுந்திருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். காலையில் எழுந்தவுடன் நம் நினைவில் எதை நினைக்கிறோம், எந்த காரியத்தை குறித்து யோசிக்கிறோமோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையின் முதலிடமாக இருக்கிறது. நாம் ஒரு காலை எழுந்த உடனே நம் வீட்டு வேலைகளை நினைத்தால் அதுவே நம் வாழ்க்கையில் நமக்கு தெய்வத்தை போல ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது என்று பொருள். ஒருவேளை நம்முடைய வேலை, நாம் வேலை பார்க்கிற விஷயங்களை நினைத்தால் அதுதான் நமக்கு தெய்வமாக நாம் வைத்திருக்கிறோம் என்று பொருளாகும். நம் வாழ்க்கையில் எந்த விஷயம் முதலிடமாக இருக்கிறது, நம்மை எது ஆளுகை செய்கிறது என்று நாம் முதலில் கண்டுபிடிக்க வேண்டும்.
எது நாம் அதிக முக்கியம் என்று நினைக்கிறோம் என்பதை குறித்து யோசித்து பார்த்தால் அதுவே நம்மை ஆளுகை செய்கிறது, அதுவே நமக்கு தெய்வமாக இருக்கிறது என்று பொருள். அதாவது கர்த்தரே நமக்கு தெய்வமாக இருக்க வேண்டும், கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்க வேண்டும். அப்படி வாழ்வது மனித வாழ்க்கை. எல்லா காரியங்களிலும் வெற்றியோடும் சுகமான வாழ்க்கையோடும் வாழ முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வேத பகுதியில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தரை தெய்வமாக கொண்டு நாம் வாழும்போது, அப்படி என்றால் நம் வாழ்க்கையில் முதலிடத்தை கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். கர்த்தருக்கு அடுத்ததுதான் மற்ற காரியங்கள். நாம் அதிகமாய் கர்த்தரை நேசிக்க வேண்டும் என்பதே பொருள். அவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிவதே முதல் காரியமாக நாம் நினைக்க வேண்டும், முக்கியமானதாக முக்கியமானதாக நினைக்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் அதை நேசிக்கவும் வேண்டும், மனதார விரும்பி செய்ய வேண்டும். இப்படி செய்யும் போது நம் வாழ்க்கை மிக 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 ஆசீர்வாதமானதாக இருக்கும். எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்றால், அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறது. அப்படி என்றால் இவ்வுலக வாழ்க்கையில் நமக்கு தேவையான எல்லா காரியங்களும் நிறைவாய் இருக்கும். பசி இருக்காது, பஞ்சம் இருக்காது, பண பற்றாக்குறை இருக்காது, எந்த வசதிக்கும் குறைவு இருக்காது. பிறருக்கு கொடுக்கும் அளவுக்கு தாராளமான ஒரு வாழ்க்கை முறை நமக்கு இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்கு இருக்கும். கர்த்தரை முதலிடமாக, முக்கியமானவராக, அன்பு கூறுகிறவராக நாம் அன்பு கூர்ந்தால், அவரை முதலிடமாக வைத்து நாம் அன்பு செலுத்த வேண்டும். கர்த்தரை தவிர மற்ற எந்த காரியத்தை நாம் முதலிடமாக நினைத்தாலும் முக்கியமானதாக கருதினாலும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களில் நமக்கு குறைவு ஏற்படும். அதே போல கர்த்தரை தவிர நம்முடைய பிள்ளைகளை அதிகமாக நேசிப்பதோ, நம் பெற்றோர்களை அதிகமாக நேசிப்பதும், மற்ற மனிதர்களை அதிகமாய் நாம் நேசிப்பதும் மிக மிக தவறு. அதை கர்த்தர் விரும்ப மாட்டார். அது நமக்கு ஒரு தெய்வத்தை போல மாறிவிடும். அந்த மனிதர்கள் நாம் யாரை அதிகமாய் நேசிக்கிறோமோ அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்போம், கர்த்தருடைய வார்த்தையை மீறி நடப்போம். அப்படி கர்த்தருடைய வார்த்தையை மீற பண்ணுகிற எந்த காரியமும் தெய்வமாக நமக்கு குறுக்கே வருகிறது என்று பொருள். அப்படி என்றால் அது பொல்லாத சாத்தானின் செயலாய் இருக்கிறது, அது கர்த்தருடைய செயல் அல்ல. அன்பு கூறுவது என்பது உன்னை நேசிப்பதை போல பிறரை நேசி என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எல்லா மனிதர்களிடமும், நம் உறவினர்கள், நம் வீட்டார் மட்டுமல்ல, எல்லா மனிதர்களிடமும் அன்பாக இருக்க வேண்டும். அந்த அன்பு என்பது எல்லோரிடத்திலும் சமமாக இருக்க வேண்டும். ஒரு மனிதரை மட்டும் அதிகமாக நேசித்து மற்றவர்களிடத்தில் அன்பு காட்டாமல் இருப்பது அது தவறு. எல்லோரிடத்திலும் ஒரே விதமான அன்பை காட்ட வேண்டும் என்பதே கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிற கட்டளையா இருக்கிறது. அதிகமாய் நாம் ஒருவரிடத்தில் அன்பு காட்டக்கூடாது. உன்னை நேசிப்பதை போல பிறரை நேசி. நாம் எந்த அளவுக்கு நம்மை நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு மற்றவர்களை நேசிக்க வேண்டும். அப்படி என்றால் அந்த அன்பின் அளவு சமமானதாக இருக்கிறது. கர்த்தரையே நாம் அதிகமாய் நேசிக்க வேண்டும். உயர்ந்தபட்ச அன்பை கர்த்தரிடத்தில் காட்ட வேண்டும். மிக முக்கியமானவராக நம் வாழ்க்கையில் அவர்தான் இருக்க வேண்டும். மிக மிக உயர்ந்தவராக நம் வாழ்க்கையில் அவராக இருக்க வேண்டும். அதுதான் மனித வாழ்க்கையின் சரியான வாழ்க்கை முறை. நாம் படைக்கப்பட்டதின் நோக்கம். கர்த்தர் ஒரு திட்டத்தோடு மனிதனை படைத்தார். அப்படி பார்க்கும்போது ஒரு திட்டம் என்பது அவருடையது. இந்த உலகம், வானமண்டலம், இந்த பூமி, சூரியன், சந்திரன், கிரகங்கள் எல்லாமே அவருடைய திட்டம், ஒரு பிளான், அவருடைய ஒரு ப்ராஜெக்டாக இருக்கிறது. அதில் எல்லாவற்றையும் படைத்து மனிதனையும் படைத்திருக்கிறார். அப்படி படைக்கப்பட்ட மனிதன் அவருடைய திட்டத்தில் ஒருவனாக இருக்கும்போது அவருடைய திட்டம் என்ன என்பதை அறிந்து அதன்படியே நாம் நடக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோமே தவிர, நாம நம் வாழ்க்கையை நிர்ணயித்துக் கொள்வதற்கோ நம் வாழ்க்கையில் நாம் அதிகாரம் செலுத்துவதற்கோ நமக்கு உரிமை இல்லை. அதாவது ஒரு கட்டிடம், ஒரு வீடு கட்ட வேண்டும் என்றால் பல செங்கல்கள் எடுத்து கட்டுவார்கள். அப்படி செங்கல் வைக்கும் போது ஒவ்வொரு செங்கலும் ஒவ்வொரு இடத்தில் இருக்கும். ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி அதை கட்டுவார்கள், சுவராக எழுப்புவார்கள். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு கல்லும் அதினதின் இடத்தில் இருக்க வேண்டும். அது அந்த வீடு கட்டுபவரின் திட்டம் என்னவோ அந்தந்த இடத்தில் அதை வைப்பார்கள். சில இடங்களில் சிறிய கற்களை வைப்பார்கள், சில இடங்களில் பெரியதாக வைப்பார்கள். ஒன்றை திருப்பி வைப்பார்கள், இன்னொன்றை நிமிர்த்து வைப்பார்கள். இப்படி மாற்றி மாற்றி அவர்கள் அதை அடுக்கி அந்த கட்டிடத்தை எழுப்புவார்கள். அப்படி செய்யும் போது அதற்குரிய உரிமை அந்த வீடு கட்டுபவருக்கு உண்டு. அவர் சட்டப்படி, அவர் விருப்பப்படிதான் அந்த செங்கல் இருக்க வேண்டும். செங்கல் தானாக திரும்பிக் கொண்டு நான் இப்படிதான் இருப்பேன் என்று சொன்னால் அந்த வீடு முழுமையாக கட்டப்பட மாட்டாது, முடியாது, அது முழுமை அடையாது. அதே போல கர்த்தர் நமக்கு ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தின்படி ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு செங்கலாக இருக்கிறோம். நமக்கென்று கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்தந்த திட்டத்தின்படி அந்தந்த இடத்தில் இருந்து அந்தந்த காரியங்களை நாம் செய்யும் பொழுது அது முழுமையான வீடாக எழும்பி நிற்கும். அப்படிப்பட்டவர்களை தான் கர்த்தர் தெரிந்து கொள்கிறார் தனக்காக, தம்முடைய சித்தத்தை செய்வதற்காக. அப்படி இருக்க நாம் முழுமையாக கீழ்ப்படுகிறவர்களாக, கீழ்ப்படிதலில் முழுமை அடைந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். எதை கர்த்தர் சொன்னாலும் அதை முழுமையாக செய்ய வேண்டும், முழு மனதோடு செய்ய வேண்டும். அதை நாம் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நாம் கர்த்தருக்காக படைக்கப்பட்டிருக்கிறோமே தவிர நமக்காக கர்த்தர் இல்லை. நமக்காக கர்த்தர் ஆஹ் நடந்து கொள்ள வேண்டும். நம் விருப்பங்களை கர்த்தரிடத்தில் ஜெபித்து, கர்த்தாவே இதை நிறைவேற்றும், என் ஆசையை நிறைவேற்றும் என்று கேட்பது சரியான ஜெபம் அல்ல. நம்மளுடைய விருப்பத்தின்படி அவரை செய்ய சொல்லக்கூடாது. நாம் கர்த்தர் மேல் அதிகாரம் செலுத்த போகக்கூடாது. கர்த்தரிடத்தில் சென்று, நான் இந்த காரியத்தை நான் எப்படி செய்ய வேண்டும் ஆண்டவரே, இந்த விஷயத்தை எப்படி கையாள வேண்டும், உம்முடைய சித்தம் என்ன என்பதை நாம் கேட்டு செய்யும் போதுதான் அது சரியான முறை. அது நூறு சதவீதம் வெற்றி பெறும். நாம் யோசிக்க கூட தேவையில்லை, இது வெற்றி பெறுமா அல்லது தோல்வி அடையுமா என்று எந்த காரியத்தை குறித்தும் யோசிக்க கூட தேவையில்லை. கர்த்தரிடம் கேட்டு செய்தால் அது நூறு சதவீதம் வெற்றி மட்டும்தான். தோல்வி என்ற வார்த்தைக்கு அங்கு இடம் இருக்காது. அதனால் நம் வாழ்க்கையை நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பொல்லாத சாத்தான் ஆதாம் ஏவாளை ஏமாற்றியதிலிருந்து எல்லா காரியங்களையும் தலைகீழாக போட்டிருக்கிறார். பொதுவாக பள்ளி படிப்பிலேயே இந்த உலகத்தில் போதிக்கப்படுகிறோம். எப்படி என்றால், வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பகுதிதான். தெய்வ வணக்கம், கடவுள் நம்பிக்கை என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி என்று போதிக்கப்படுகிறது. மிக மிக தவறு. கடவுள் நம்பிக்கை என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி அல்ல. கடவுள் நம்பிக்கையில் தான் நம் வாழ்க்கையே இருக்கிறது. அது மிக பெரியது. அதில் நம் வாழ்க்கை அடங்கி இருக்கிறது. அப்படி இதை புரிந்து கொண்டு இதை மனதார ஏற்றுக்கொண்டு செய்பவர்கள் தான் ஞானிகளாக, உலகத்தை வென்றவர்களாக, தங்கள் வாழ்க்கையையும் காப்பாற்றிக் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் பெரிய சாதனைகளை செய்துவிட்டு எரிகிற நரகாக்கினைக்கு போனால் அதனால் பலன் என்ன? நம் ஆத்துமாவை காப்பாற்றிக் கொண்டு நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களே ஞானிகள். அப்படிப்பட்ட ஞானம் நமக்கு வருவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்படி நம் வாழ்க்கையில் கர்த்தரை முதலிடமாக கொண்டு வாழும்போது மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள், எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று லேவியராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை குறித்து விரிவாக அடுத்து வரும் செய்திகளில் பார்க்க போகிறோம். எப்படி நம் மனதை ஆஹ் கர்த்தரிடத்தில் முழு மனதோடு நேசிப்பதும் கர்த்தரை முதலிடமாக வைப்பதும், இது ஒருவேளை தெரிந்திருக்கலாம், இது சரிதான் என்று. ஆனால் அதை எப்படி செய்வது என்பது மிக மிக முக்கியமான காரியம். இதை தெரிந்தால்தான் நாம் செய்ய முடியும். அதாவது நம் மனதில் கர்த்தருக்கு முதலிடம் எப்படி கொடுப்பது என்றால், எல்லா விதமான பரிசுத்தமான காரியங்களுக்கும் பின்பாக ஒரு ஞானமான ஒரு காரியம் இருக்கும். அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டால் நாம் அந்த பரிசுத்தத்தை பெற்று விடலாம். நம்மால் அதை பெற முடியும். அப்படி இருக்க பாவமான காரியங்களுக்கு பின்பாக ஒரு மதியீனமான ஒரு ஆஹ் விஷயம் இருக்கும். நாம் எதையாவது ஒரு மதியீனம் நம் இடத்தில் ஒட்டி இருக்கும், அதனால் நாம் பாவத்தில் அடிபட்டு இருப்போம். ஆனால் நாம் பரிசுத்தமான காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு பின்பாக இருக்கிற ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது பரிசுத்தம் தானாக நம்மால் செயல்படுத்த முடியும். மனம் என்பது கர்த்தரை மட்டும் அறிந்து கொண்டால், அவர் அன்பை புரிந்து கொண்டால் அதில் எந்த குறைபாடும் சலிப்பும் இருக்காது. அது உண்மையான அன்பு, பரிபூர்ணமான அன்பு, முழுமையான அன்பு. அந்த அன்பை பெற்றுக்கொண்டால் மனதில் நிரந்தரமான சந்தோஷம், நிரந்தரமான சமாதானம். எல்லா விஷயங்களுக்கும் கர்த்தரிடத்தில் வழி உண்டு. கர்த்தரை நாம் அண்டிக்கொள்ள அண்டிக்கொள்ள நம் வாழ்க்கை மிக சுலபமாகும். எந்த பாரமும் நம் மனதில் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக விலக தொடங்கிவிடும். முடிவில் நம் மனம் ஒரு பறவையை போல லேசானதாக, கவலையற்றதாக, பாரமற்றதாக, எதை குறித்தும் கவலைப்படாத ஒரு சந்தோஷமும் சமாதானமும் உள்ள சிறு குழந்தையின் மனதை போல மாறிவிடும். இப்படிப்பட்ட புரிதல், இப்படிப்பட்ட ஒரு தெளிவான ஞானமான ஒரு வாழ்க்கை வேண்டும் என்றால் அதற்கு நாம் கர்த்தரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு என்ன செய்வது? கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவரிடத்தில் கர்த்தரை அறிந்து கொண்டால் முழு அன்பை செலுத்துவோம். முழு அன்பை செலுத்தும் போது, முதலிடமாக அவரை வைக்கும் போது நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் வந்து சேரும். உண்மையான ஆசீர்வாதமான வாழ்க்கை பெற வேண்டும் என்றால் வேதத்தை தியானிக்க வேண்டும். வேத வசனங்களை படிப்பதன் மூலமாக, வேத வசனம் படிப்பதும் ஜெபிப்பதும் இரண்டும் ஒன்றுதான் வேண்டும். நாம் வேதம் வாசிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறோம், ஜெபிக்கும் போது நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை செய்கிறோம். இரண்டும் ஒன்றுதான். இரண்டையும் நாம் செய்யும் போது என்ன நடக்கும் என்றால் நாம் மறுரூபமாவோம். சரியான ஒரு இடத்தில் கர்த்தர் நம்மை வைப்பார். நம் இருதயம் சரியாக திருப்பப்படும். கப்பல் செல்லும் போது அந்த ஆங்கர் சரியாக திசை காட்டும், அந்த திசையில் செலுத்தி கொண்டு போவார். நம் இருதயத்தை சரியான இடத்தில் ஆண்டவர் திருப்பி வைக்கும் போது நம் வாழ்க்கை சீரானதாக, சமாதானம் உள்ளதாக மாறிவிடும். அதற்கு தேவை வேத வாசிப்பும் ஜெபமும் தான். அதை செய்வோம். இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.